வணக்கம் நண்பர்களே, கார்த்தி சௌந்தர் நாவல்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு கண்ணாடி திரைகள், அத்தியாயம் 30. ரூபாவும் ஸ்ரீதரும் சென்னை வந்து சென்று கிட்டத்தட்ட ஒரு வாரம் சென்றிருக்கும் நிலையில் ரூபாவிற்கு அழைத்திருந்தாள் அர்ப்பணா. எப்படி சிஸ்டர் இருக்கிறீங்க என்ற அழைப்பை ஸ்ரீதர் எடுக்க, அவ இல்லையாண்ணா என்றாள். இப்பதான் வீட்டுக்கு வந்தோமா, அவ ரெஃப்ரெஷ் பண்ண போயிருக்கா, அவ வந்ததை நான் கூப்பிட சொல்றேன். ஓகே அண்ணா. நீ நல்லா இருக்கியாமா? ப்ரோ எப்படி இருக்காரு? அப்புறம் குட்டி சார் என்ன பண்றாரு? எல்லாரும் நல்லா இருக்கோம் அண்ணா. நீங்க அவ வந்ததும் மறக்காம எனக்கு பேச சொல்லுங்க, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்று சொல்லி வைத்து விட்டாள். சற்று நேரம் கழித்து வெளியே வந்த ரூபா ஸ்ரீதரை தேட அவன் சமையலறையில் எதையோ உருட்டி கொண்டிருந்தான். என்ன பண்ணீங்க ஸ்ரீதர்? பசிக்குது, பிரெட் ஆம்லெட் போடுறேன், வந்து சட்னி அரைச்சு வை, காரமா செய்யே என்றதும் அவளும் வந்து புதினா கொத்தமல்லி தலையெல்லாம் எடுத்தவாறே, காரம் கம்மியா போடுறேன், என்னால சாப்பிட முடியாது. நீ சாப்பிடவே வேணாம், உனக்கு தான் கெச்சப் இருக்குல்ல. ஆஹா, சட்னியும் வேணும், காரம் இல்லாம. என்ன டிசைனோ, ஒழுங்கா ஓடிடு. எனக்காக ஒரு சட்னியை கூட விட்டு தர மாட்டீங்களா? நீ என்னை லவ் பண்றியா என்ன உனக்கு விட்டு கொடுக்கறதுக்கு? போ போ, போய் சீக்கிரம் ரெடி பண்ணு. அப்புறம் உன் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணாங்க, உன்கிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா. அப்படியா? என்னவா இருக்கும்? ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டாங்களோ? யாரு, உன் ஃப்ரெண்டா? வாய்ப்பே இல்ல, போய் பேசிட்டு வா, நானே சட்னி அரைக்கிறேன். காரம் கம்மியா ப்ளீஸ். போடி தயவு செஞ்சு, டி சொல்லாதீங்க என்று அவன் தோளில் தட்டியவள் அலைபேசியை எடுத்துக்கொண்டு பால்கனி சென்று விட்டாள். ஹலோ அர்ப்பணா என்று தோழியை அழைக்க, ஹே ஒரு குட் நியூஸ் டி, நீ சென்னை வர முடியுமா என்றாள் எடுத்ததும். என்னடி வாய்ஸ் எல்லாம் பலமா இருக்கு, எல்லாம் ஓகே ஆயிடுச்சா? என்ன வாய் திறந்து சொல்லேண்டி. அவர் தனியா லவ் பண்ணாரு, நான் தனியா லவ் பண்ணேன், இப்போ சேர்ந்து லவ் பண்றோம், அவ்வளவுதான். வாவ், கவிதை கவிதை என்று அவள் சிரிக்கும் நேரம் ஸ்ரீதர் கையில் அவளுக்கு ஒரு தட்டை எடுத்து வந்தான். அவள் தோளை தட்டி அவளிடம் கொடுத்து விட்டு செல்ல, இந்த வாரம் சனிக்கிழமை கிளம்பி வரட்டா என்றாள் ரூபா. அண்ணாவே கூட்டிட்டு வா. நான் வரேன்னு சொன்னா அவரும் தான் வருவாரு, நீ ஃப்ரீயா விடு என்றாள். சரி ஓகே, வந்துட்டு உடனே கிளம்பாத, வீக்கெண்ட் இங்க இருந்துட்டு போறியா? சரி சரி வரேன். நீ ஹாப்பி தானே? நான் ஹாப்பி தான், நீயும் அண்ணாவோட ஹாப்பியா இரு. உன்கிட்ட நேர்ல ஒரு விஷயம் சொல்லணும், அதான் கூப்பிடுறேன். நீ ரொம்ப யோசிக்காம சந்தோஷமா இரு. வைக்கிறேன், பாய் என்று வைத்து விட்டாள். பால்கனியில் அமர்ந்து என்ன விஷயமாக இருக்கும் என்று யோசித்தவள் பிரெட் ஆம்லெட் எடுத்து வாயில் வைக்க அதில் காரமே இல்லாமல் இனிப்பது போல இருந்தது. அதை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தவள், ஸ்ரீதர் இதனை எப்படி இருக்கு, சுத்தமா காரமே இல்ல?
நீ தானே காரம் போட வேணான்னு சொன்ன. இல்ல எனக்கு ஓகே, நீங்களும் அதை சாப்பிடுறீங்க. ஏன் நான் என்ன சாமியாரா, உனக்கு தனியா அரைச்சேன் என்றவன் சாப்பிடுவதில் கவனமாக, ஸ்ரீதர், அர்ப்பணா இந்த வாரம் சென்னை வர சொல்றா. அப்படியா? என்ன ஆவுனா தோழிகள் ரெண்டு பேரும் ஜெல்லாகிடுறீங்க? ஏதோ குட் நியூஸ், நீ நேர்ல வான்னு சொல்றா, அதான் போயிட்டு வரலான்னு என்று அவள் வாசகத்தை முடிப்பதற்குள், ஓகே என்ஜாய், போயிட்டு வா, எப்போ வருவ என்று கேட்டுவிட்டான். அவள் அதை எதிர்பார்க்கவில்லை. ஸ்ரீதர் தன்னோடு வருவான் என்றே நினைத்தாள். அவன் வரவில்லை என்றதும் என்னவோ போல் ஆகிவிட்டது. ஆனால் வாயை திறந்து கூப்பிடவும் முடியவில்லை. அவள் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அவனே அவளோடு கிளம்புவதோடு எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வான். ஆனால் மனது கேட்பதையெல்லாம் வாய் பேசிவிடாதே. அவள் அமைதியாக எதையும் முகத்தில் காட்டாமல், நீங்க என்ன பண்ண போறீங்க? அப்பா வர சொல்லிருக்காரு ரூபா, அப்பாவை பார்க்க போறேன் இந்த வீக்கெண்ட். சொல்லவே இல்ல என்றவளை நிமிர்ந்து பார்த்தவன், இல்ல புரியல என்றான். நீங்க வீக்கெண்ட் ஊருக்கு போறதா சொல்லவே இல்லையே, அதான் கேட்டேன். காலையில பேசினேன், பார்க்கணும் போல இருக்கு வாடான்னு சொன்னாரு. ஓகேப்பான்னு சொல்லிட்டேன். உன்கிட்ட பேசலான்னு இருந்தேன், அதுக்கு நீ உன் ஃப்ரெண்டு கூட ஐக்கியமாயிட்ட. ஓ, எப்படியும் நீ இருக்க மாட்டாதானே, நான் அப்பாவை பார்த்துட்டு வரேன், மண்டே காலையில இங்க வந்துருவேன். நீ எப்படி? ஆ, நீ எப்ப வரேன்னு கேட்டேன். ஆ, அதுவா தெரில, 2 நாள் இருந்துட்டு போன்னு சொன்னா நான் கிளம்பும் போது ஃபோன் பண்றேன் உங்களுக்கு. ஓகே என்று எழுந்து கை கழுவ சென்று விட்டான். இவனுக்கு என்னுடன் இருக்க வேண்டும் என்று தோன்றவில்லையா, அல்லது என்னை சீண்டி பார்க்கிறானா என்ற குழப்பத்தில் இருந்தாள். ஆனால் ஸ்ரீதர் பேசியது எதிலும் பொய் தென்படவில்லை. அவன் தந்தையை அவன் பார்த்து ஒரு மாதத்திற்கு மேல் ஆகிறது. பொதுவாக 2 வாரங்களுக்கு ஒருமுறை சென்று வருவான் தான். என்றாலும் ரூபாவுடன் அவள் வீட்டிற்கு வந்த பின் அவன் அவரை வீட்டிற்கு சென்று பார்க்கவில்லை. வீடியோ கால் மட்டுமே பேசியிருந்தான் என்பதால் நேரில் சென்று பார்த்து வரலாம் என்று யோசித்தான். ரூபாவிற்கோ அவனுடன் இருக்க வேண்டும் போல இருந்தது. பேசாமல் அவனுடன் அவன் தந்தையை பார்க்க செல்லலாமா என்று யோசித்தாள். ஆனால் கண்டிப்பாக அர்ப்பணாவை பார்க்க வேண்டும், அவள் விஷயத்தையும் தள்ளி போட முடியாது என்று நினைத்தாள். என்ன செய்வதென்று யோசிக்க, மேடம் என்ன கண்ணை திறந்து வச்சுட்டே கனவா என்ற ஸ்ரீதரின் குரலில், ஆ என்ன சொன்னீங்க என்றாள். சரியா போச்சு, எந்திரிச்சு போய் தூங்கு என்று அவனது அறைக்குள் செல்ல அவனைத்தான் பார்த்த வண்ணம் அமர்ந்திருந்தாள். உண்மையில் ஸ்ரீதர் அவளை உணரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இருவரும் ஒருவர் இல்லாமல் ஒருவர் தனியாக இந்த வீட்டில் இருக்க முடியாது என்று அவனுக்கும் தெரியும். ரூபாவை தன் தந்தையிடம் அழைத்துச் செல்லலாம் என்று நினைத்திருந்தான். ஆனால் அர்ப்பணாவின் அழைப்பிற்கு பின் அவள் அங்கே செல்ல வேண்டும் என்று யோசித்து அவளை வர சொன்னான். ரூபா இல்லாமல் இருப்பது அவனுக்கு கஷ்டம்தான் என்றாலும் ஸ்ரீதர் இல்லாமல் ரூபா இருப்பாள் என்று நினைத்தான். ஆனால் அவனது அன்பும் கரிசனையும் அவளை பலவீனமாக்கிக் கொண்டிருக்கிறது என்பதை அவன் உணரவில்லை. ரூபா அவனை நேசிக்கிறாள் என்பது எல்லாருக்குமே தெரியுமே. அவன் காதலையும் அவனையும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் பிரச்சனை. தனக்குள்ளேயே போராடி கொண்டிருந்தாள்.
ஸ்ரீதர் இல்லாமல் என்னால் இருக்க முடியுமா என்று ஒரு மனம் சொல்ல, என்ன புதிதாய் அவனை தேடுகிறாய் என்று இன்னொரு மனம் சொல்லியது. மனதிற்குள்ளேயே போராட்டத்தை ஆரம்பித்தவள் வெகுநேரம் தூங்க செல்லாமல் சோஃபாவிலேயே அமர்ந்திருந்தாள். ஸ்ரீதர் எப்போதும் தனது அறையை பூட்ட மாட்டான். அவனது அறையை சற்றே சாத்தி வைத்திருப்பான் என்பதால் அவனது அறைக்கதவின் இடைவெளி வழியே அவன் படுத்திருப்பது தெரிந்தது. இன்று அலுவலகத்தில் வேலை அதிகம் என்பதால் அந்த அசதியில் படுத்திருந்தான். அவளுக்கும் வேலைதான் என்றாலும் அவளால் தூங்க முடியவில்லை. அவள் மனதோடு அவளே பேசிக்கொண்டும் விவாதித்துக் கொண்டும் இருந்தாள். அவன் மேல் உரிமை எடுப்பது தவறு என்று ஒரு மனம் சொல்ல, அவனை நான் நேசிக்கிறேன், என்னால் அவனை விட்டுக் கொடுக்க முடியவில்லை என்று ஒரு மனம் சொன்னது. உனக்கும் அவனுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது, அவன் சுத்தமானவன், நீ கெட்டு போனவ என்று ஒரு மனம் சொல்லியது. நானாக என்னை எவனுக்கும் கொடுக்கவில்லை, என் மனதில் முதலும் கடைசியுமாக அவன் மட்டும்தான். இது இன்னொரு மனம் கதறியது. ஆனாலும் உன் உடலுக்கு அவன் முதல் ஆண் அல்ல என்று ஒரு மனம் கடிந்தது. எனக்கு காதல் ஆசையெல்லாம் இருக்கக்கூடாதா என்று ஒரு மனம் கெஞ்சியது. உனக்கெல்லாம் எதுக்கு காதல் என்று ஒரு மனம் எகத்தாளம் பேசியது. அந்த கடைசி வாக்கியத்தில் கண்கள் ஏனோ கலங்க ஒரு பெருமூச்சுடன் அங்கிருந்து எழுந்து தனது அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டாள். அடுத்த நாள் காலையில் அலுவலகம் செல்வதற்கு ஸ்ரீதர் பைக்கில் ஏறி அமர அவனோடு ஏறியவள் அமைதியாக வர, ரூபா என்றான். என்ன ஸ்ரீதர், கண்டிப்பா போகணுமா? நீ வேணா என் கூட அப்பாவை பார்க்க வாயேன், நீ இல்லாம இருக்க கஷ்டமா இருக்கு. இல்ல ஸ்ரீதர், அவ ஏதோ பேசணும்னு சொல்றா, அதனால போயிட்டு வரேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல. நான் வேணா அவன் கூட வரவா? அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன். வேண்டாம் ஸ்ரீதர், அப்பாவை நீங்க போய் பார்க்கவே இல்லையே, போயிட்டு வாங்க, 2 நாள் தானே. இல்ல நீ ஒரு மாதிரியே இருக்கே, அதான் யோசிக்கிறேன். எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன், நீங்க ரொம்ப யோசிக்காதீங்க, போயிட்டு வாங்க. அதுவும் போக நம்ம என்ன லவ்வர்ஸா என்று கேட்டவளை, வாயை முடுறி, போறேன்னு சொல்லிட்டல, அப்படியே விட்டுரு, தும்முறு பேச்செல்லாம் பேசாத, டீ சொல்லாதீங்கன்னு எத்தனை தடவை சொல்றது என்று அவன் தோளை தட்ட, நீ பொய் சொல்லாம இரு, அப்புறம் என்ன சொல்லலாம், ரோட்டை பார்த்து ஓட்டுங்க என்றதும் ஓரம் கட்டியவள், ஒத்துக்கவே மாட்டல என்று அவளை திரும்பி பார்த்து கோபமாக கேட்க அவள் எதுவும் பதில் பேசவில்லை. உனக்கு தாண்டி திமிரு, ஆனா உன் கண்ணு கெஞ்சுது என்றதும் அவனிடமிருந்து பார்வையை விலக்கியவள் எங்கோ பார்த்தாள். அவனிடம் எதுவும் பேசவும் இல்லை, அவனை பார்க்கவும் இல்லை. இப்படியே கல்லாவே இரு, சீக்கிரம் கோயில் கட்டிடுவாங்க என்றதுக்கும் எதுவும் பேசவில்லை. அதில் இன்னும் கோபம் கொண்டவன், இனிமே உன்கிட்ட பேசினா என்னன்னு கேளு என்று வண்டியை எடுத்தவன் அதற்கு மேல் அவளிடம் பேசவில்லை. அவளை அலுவலகத்தில் இறக்கிவிட்டவனை அதன் பின் வேலை பிடித்துக் கொள்ள அவனுக்கு அவள் பற்றி யோசிக்க கூட நேரம் இல்லை. உணவு இடைவெளியின் போது ஒருமுறை தந்தையிடம் பேசினான். அவரை பார்க்க வருவதாக சொல்லிவிட்டு மறுபடியும் வேலைக்குள் தன்னை ஒளித்துக் கொண்டான்.
மாலை 6 மணிக்கு கிளம்பலாம் என்று எண்ணி ரூபா எழுந்து கொள்ள அவன் இன்னும் மும்முரமாக வேலையில் இருந்தான். கணினியை அணைத்தவள் இன்னும் அவனையே பார்த்து கொண்டிருக்க அதை உணர்ந்தாலும் எந்த பதிலும் பேசாமல் வேலையில் கவனமாக இருந்தான். எதேச்சையாக மணி பார்க்க அது 7:30 என்று காட்டியது. மணி ஆகிவிட்டதே என்று சலித்துக் கொண்டே எழுந்தவன் அப்போதுதான் ரூபாவை பார்க்க அவள் அவளது டெஸ்கில் படுத்து விட்டிருந்தாள். அவளிடம் பேசவும் மனது முரண்டு பிடித்தது. அவளிடம் பேச பிடிக்காமல் அவள் அருகே இருந்த தண்ணீர் பாட்டிலை டேபிளில் டொக் என்று தட்ட அதில் எழுந்து கொண்டவள் அவனை நிமிர்ந்து பார்க்க அவன் எதுவும் பேசவில்லை. அவனது கணினி அணைக்கப்பட்டிருப்பதை பார்த்தவள் எழுந்து கொள்ள இருவரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. ஆனால் ஒன்றாக வெளியேறினர். காரிடாரில் அவர்கள் இருவர் மட்டுமே நடக்க அவளது செருப்பின் ஹீல் சத்தமும் டொக் டொக் என்று கேட்டது. மின் தூக்கியின் அருகே அவன் செல்ல சத்தம் நின்று விட்டது. ஏன் நிற்கிறாள் என்று அவன் திரும்பி பார்க்க அவள் பையில் அவசரமாக எதையோ தேடினாள். தேடியவள் திரும்பி தன் இருப்பிடம் நோக்கி வேகமாக நடக்க அதற்குள் மின் தூக்கி இவர்கள் தளத்திற்கு வந்துவிட்டது என்று அவன் பிடித்து வைக்க அவள் காரிடாரில் இல்லை என்று சலித்துக் கொண்டவன் அவளை தேடிச் செல்லாமல் அங்கேயே அலைபேசியை நோண்டிக் கொண்டு நின்று விட்டான்.